நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காங்கிரஸ் சார்பில் அரசியலமைப்பை காப்போம் பரப்புரை தெருமுனை பிரச்சாரம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தொகுதி அனந்தபுரம் பேரூராட்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் அரசியலமைப்பை பாதுகாப்போம் பரப்புரை தெருமுனை பிரச்சாரம் மாவட்ட தலைவர் RP Ramesh தலைமையில் நடைபெற்றது. இதில் செஞ்சி வட்டார தலைவர் சக்திவேல் அனைவரையும் வரவேற்றார். செஞ்சி நகர தலைவர் சூரியமூர்த்தி துவக்க உரையாற்றினார். இதில் அரசியலமைப்பை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் துண்டு பிரச்சுரம் அனந்தபுரம் பஜாரில் உள்ள பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காணை வட்டார தலைவர் காத்தவராயன், மேல்மலையனூர் வட்டார தலைவர் மண்ணாங்கட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் லூர்து சேவையோ, தலைமை பேச்சாளர் சம்பத், அனந்தபுரம் நகர காங்கிரஸ் நிர்வாகிகள் முகமது இத்ரிஸ், கார்த்திக் மண்ணாங்கட்டி, நசீர் அகமது மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.
மத்தியிலே ஆளுகின்ற பாசிச பாஜக அரசை கண்டித்து இன்றைக்கு காங்கிரஸ் சார்பிலே விழுப்புரம் வடக்கு மாவட்டம் அனந்தபுரம் நகரத்திலே தெருமுனை பிரச்சாரங்களை அரசியலமைப்பை காப்போம் என்ற ஒரு பிரச்சார முன்னெடுப்பை இங்கே எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மத்தியிலே ஆளுகின்ற மோடி அரசானது கடந்த 11 ஆண்டுகளாக பல்வேறுபட்ட இன்னல்களை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வேலைவாய்ப்பு உருவாக்கவில்லை, இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலே கல்விக் கடனை வழங்கவில்லை, வியாபாரிகளை பாதிக்கின்ற வகையிலே ஒரு GST ஒன்றை புகுத்தி இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலையை அதால பாதாளத்திற்கு உயர்த்தியிருக்கிறார்கள். ஆகையினால் மோடி அரசானது மதவாத சக்திகளை தூண்டுதலோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே இன்றைக்கு நாங்கள் பிரச்சாரம் முன்னெடுப்பு எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அரசியலமைப்பை சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை மாற்ற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை BNSS என்ற பாரதிய நியாய சங்கீத், பாரதிய சுரக்ஷா சங்கீத் என்ற ஒரு பெயரை மாற்றி இன்றைக்கு BJP அரசானது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டிக்கின்ற வகையிலே எங்களுடைய பிரச்சாரங்களை மக்கள் மத்தியிலே எடுத்துக்கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.